உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சிறுமுகை தியேட்டர் மேட்ல கிருஷ்ணா மெஸ்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இவங்களோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா 3 வெரைட்டிஸ் சொல்லியிருக்காங்க. ஒன்னு இசக்கி பரோட்டா, மூளை ஃப்ரை, அப்புறம் குடல் ஃப்ரை வந்து உங்களுக்கு லாபா மாதிரி போட்டு தராங்க. அது எப்படி செய்யறாங்க என்னங்கிறத வாங்க பார்க்கலாம்.
எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். நான் சிறுமுகையிலிருந்து கிருஷ்ணா ஹோட்டல்ல இருந்து பேசுகிறேன். கிருஷ்ணா பிரியாணி சென்டர் கடை ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணி கிருஷ்ணா மெஸ்ஸா வச்சிருக்கிறேன். இப்போ என் கடையில வந்து ஸ்பெஷல் வந்து முட்டை லாப்பா இருக்கு, மூளை லாப்பா இருக்கு, ஆட்டுக்குடல் லாப்பா இருக்குது. இதெல்லாம் ஸ்பெஷலா மூவிங்கா போயிட்டு இருக்குது. இப்போ புதுசா போட்டு இருக்கிறோம். இதெல்லாம் 65 வருஷமா எங்க அப்பா காலத்துல இருந்து இந்த ஹோட்டல் ரன்னிங் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்க அப்பா காலம் முடிஞ்சோன்னா இப்போ நானும் எங்க சம்சாரம் அந்த சமையல் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். வீட்டு முறையில வீட்டு பக்கத்துல பண்ணிட்டு இருக்கிறோம். அப்பா காலத்துல இருந்து அதே டேஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்க அதே மக்களுக்கு அதிகமா விரும்பி எங்க அப்பா காலத்துல அதே கஸ்டமர் வந்துட்டு இருக்கிறாங்க. ஃப்ரெண்டுக்கு சாப்பிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க பசங்க வந்து எங்க ஹோட்டல் எங்க அப்பாவோட ஃப்ரெண்டோட பசங்க சாப்பிடுறாங்க வந்து அதோட டேஸ்டா காரணம் கேரளா ஃபுட்டு டிஃபரன்ஸா பண்றாங்க. அவங்க பார்த்து
கேரளா ஸ்டைலு அவியல், கூட்டு, எலிச்சேரி, இஷ்டு எல்லாமே செய்து தரும்.
மூளை லாபா, குடல் லாபா, இது ரெண்டு தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட 60 வருஷமா அந்த கடையை ரன் பண்ணி, எங்க அப்பா காலத்துல இருந்து 60-65 வருஷமா கடையை ரன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி, குடல் கறி, தலைக்கறி எல்லாம் ஃபேமஸா இருந்தது. அவங்க அப்பா காலத்துல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ரீசெண்டா அவங்க பிரதர்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருந்தா மூளை லாபாவும் குடல் லாபாவும். இது வந்து நம்ம ஃபர்ஸ்டா ட்ரை பண்ண போறோம். இவ்வளவு பெருசு சாப்பிட முடியுமான்னு தெரியல. இது பாக்குறதுக்கே அவ்வளோ டெம்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இது குடல் லாபா. இந்த குடல் பீசஸ்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதா கட் பண்ணியிருக்காங்க. அந்த அல்டிமேட்டா இருக்குது. உங்களுக்கு வீசி போட்டு அந்த பரோட்டா அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸா ஒரு முறுமுறுப்பா வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும். வீசி போட்டு அந்த குடல் கறி, அந்த கிரேவி, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் போடையில ஒரு யூனிக்கான டேஸ்டா இருக்குது. இதுக்கு வந்து 2 காம்போ செட்ல கொடுக்குறாங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா தலைக்கறி கிரேவியில கொடுக்குறாங்க. தலைக்கறி கிரேவியோட கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு தண்ணி குழம்பாட்டாவும் இருக்கு. தலைக்கறி கிரேவிக்கு ட்ரை பண்ணுவோம்.
இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரசமாட்டா கெட்டியாவும் இல்லை, ரசமாட்டா இருக்கு. குடிக்கிறதுக்கு அவ்வளோ காரசாரமா இருக்கு.
ஒரு 10 வருஷம்.
10 வருஷமா என்னென்ன டிஷ்ஷஸ் இங்க பண்ணிட்டு இருக்காங்க?
குடல், சிக்கன் பிரியாணி எல்லாமே நல்லா இருக்கும்.
கிருஷ்ணர் கடை. அவர் அப்பா காலத்துல வந்து இங்கே 30 வருஷம் சாப்பிட்டு இருக்கிறோம். பொடிக்கறி, தலைக்கறி, சிக்கனு எல்லாம் வரும், நல்லா இருக்கு. பிரியாணி, தோசை, இட்லி இதெல்லாம் நல்லா சாப்பிட அருமையா அருமையா செய்யறாங்க.
இப்ப அவங்க அப்பா காலத்துல சாப்பிடுறேன்னு சொல்றேங்க.
சாப்பிட்டு இப்ப ஆமா,
அவங்க அப்பா காலத்துல என்னென்ன டிஷ் ஃபேமஸ், அந்த டைம்ல என்னென்ன டிஷ் ஃபேமஸா இருக்கு?
Biryani, mutton biryani, chicken biryani.
30 வருஷம் இருந்து பிரியாணி இருக்கா? அது சொல்லுங்க.
அது அப்படியே அந்த 30 வருஷம் பிரியாணி கடை அது அப்படியே பசங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணி அது அப்படியே நல்லா இருக்கு. யாருமே இந்த கடைக்கு தான் தொலைவிட்டு வருவாங்க, அந்த மாதிரி டேஸ்டா பண்றாங்க.
இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா காலத்துல கடை எங்க இருந்ததுங்க?
கடை ராமர் கோயில் கிட்ட இருந்தது, இங்க சிறுமுகை ராமர் கோயில் கிட்ட இருந்தது. எல்லாமே எது சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கு. நீ பிரியாணி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கு, தலைக்கறி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கு, குடல் கறி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கு, சப்பாத்தி நல்லா தான் இருக்கு. எது நம்ம வேணுமோ 4 ஐட்டம் 2 ஐட்டம் சாப்பிட்றோம், அது நல்லா தான் இருக்கு. வந்துட்டு இருக்கிற இட்லி வந்து 1 ரூபா தான், பிரியாணி 8 ரூபா. இந்த மாதிரி 30 வருஷத்துக்கு முன்னாடியே இதே ரேட்டு தான்.
30 வருஷம் முன்னாடி
இன்னைக்கு விலைவாசினால கொஞ்சம் அதிகமா இருக்கு. டேஸ்ட் நல்லா இருக்கு, எல்லாரும் வந்து சாப்பிடுவோம்.
கொஞ்சம் குழம்பு.
நான் வந்து கிருஷ்ணா கடையில அவங்க அப்பா காலத்துல இருந்து என்னன்னா நான் கடைக்கு வந்துட்டு போயிட்டு சாப்பிட்டு இருக்கேன். எல்லாமே நல்லா செய்யறாங்க. குடல்ல வந்து புது வெரைட்டி செய்யறாங்க. அதெல்லாம் நல்லா இருக்கு. நல்லா டேஸ்டா இவங்க செய்யறதுனால மக்கள் வந்து என்னன்னா நல்லா வந்து விரும்பி வர்றாங்க. நல்லா.
கூட்டம்லாம் எவ்வளோன்னு பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு கூட்டம் வரத்தா இருக்கு. வாரத்துல 7 நாளுமே வந்து இவங்ககிட்ட நான்வெஜ் வெரைட்டிஸ் கிடைச்சிட்டு இருக்கு. முட்டை லாபா 80 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. மூளை லாபா, குடல் லாபா பார்த்தீங்கன்னா 200 ரூபா சார்ஜ் பண்றாங்க. அந்த 200 ரூபாய்க்கு ஒர்த்தானது. ஏன்னா அவ்வளோ பெரிய லாபா வந்து கம்பல்சரியா ஒரு ஃபேமிலியில் 2 மெம்பர்ஸ் தான் சாப்பிட முடியும். ஒரு சிங்கிள் பர்சனால அவ்வளோ பெரிய லாபம் ஒன்றும் சாப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு ஒர்த்ஃபுல் தான். டேஸ்ட் வைஸ் வந்து உங்களுக்கு அந்த காலத்து முறையில் அவங்க அப்பா காலத்துல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க அந்த கிரேவி எல்லாம். இந்த லாபா வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து வந்த மாஸ்டர் தான் அவரு. அந்த மதுரை கைப்பக்குவத்தை மனமணக்க வச்சார். அந்த அளவுக்கு தான் சொல்லணும். வேற லெவல்ல இருக்குது. நம்ம இன்னொன்னு மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து எங்க அப்பா 60 to 65 இயர்ஸா வந்து பிரியாணிக்கு ஃபேமஸ் இந்த கடையில. நம்ம வர நேரம் இப்பதான் தம் போட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் எல்லா வீடியோ சாப்பிட்டு எல்லாம் முடிச்சாச்சு. வயிற்றுல இடையில கம்பல்சரி அந்த பிரியாணியோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாக்குறது கம்பல்சரி இன்னொரு வீடியோ போடுவேன். நீங்க யார் இந்த கடைக்கு வந்து ட்ரை பண்ணாலும் பிரியாணி மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் யூனிக்கான டேஸ்ட். 65 வருஷம் அந்த கைப்பக்குவம் அதுல இருக்கு. அந்த ரகசியம் என்னன்னு எனக்கு தெரியல. சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ போறோம்.
வாரத்தில் 7 நாளுமே வந்து நான்வெஜ், தலைக்கறி, குடல், சிக்கன், பிரியாணி எல்லா நாளுமே நமக்கு கிடைக்கும். லாபா வந்து முட்டை லாபா வந்து 2 தோட்டா மாவு போட்டு போடுவோம். லாபா விலை வந்து 80 ரூபா. முட்டை லாபா எசுக்கு பரோட்டா 80 ரூபா. பொடிக்கறி லாபா 200 ரூபா. தலைக்கறி லாபா 200 ரூபா. மூளை லாபா 200. குடல் லாபா, தலைக்கறி லாபால ஒரு ஆள்னால வந்து சாப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு அது ஐட்டங்கள் அதிகமாக இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். இந்த கடையிலேருந்து இந்த கடை இதோட டேஸ்ட் வந்து மக்களுக்கு போய் சேரணுக்கு வேண்டி இந்த வீடியோ மூலியமா வந்து இப்போ நம்ம கடையில சாப்பிட்றவங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட், ஒரு 10% டிஸ்கவுண்ட் தரலாம்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.